தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் குடும்பங்களுக்குள்ளேயும் தேசங்களுக்குள்ளேயும் திருச்சபைகளுக்குள்ளேயும் சாந்த குணம் காணப்படும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். சாந்த குணம் உள்ளவர்களுக்கு தேவன் தமது வழியை போதிக்கிறார் என்று சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. சாந்த சாந்த குணம் உள்ளவர்கள் மேலே தேவன் பிரியமாயிருக்கிறார், அவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார் என்று சொல்லியும் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால் இன்றைக்கு ஒவ்வொருவருக்குள்ளையும் சாந்த குணம் உண்டாகும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நீடிய சாந்தம் உள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், ஒவ்வொருவருக்குள்ளையும் சமா சாந்த குணம் உண்டாகும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நம்மளுடைய சாந்த குணமானது நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தெரியும்படியாய், வேலை பார்க்கிற இடங்களிலே அது வெளிப்படும்படியாய், எல்லா கடினமான சூழ்நிலையிலும் சாந்த குணம் நிறைந்தவர்களாய் இருக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். தேவன் நீடிய சாந்தமுள்ளவராய் இருக்கிறார். அவருடைய சுபாவத்தை நாம் அணிந்து கொள்ளும் பொழுது அவருடைய சாயலாய் நாம் மாற்றப்படுகிறோம். ஆதலால் சாந்த குணமானது நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும், திருச்சபையில இருக்கிறவர்களுக்கும், தேசங்களுக்குள்ளும் தேவன் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா ஒவ்வொருவருக்குள்ளேயும் நீர் சாந்த குணத்தை நீர் வைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, குடும்பங்களுக்குள்ளே ஆண்டவரே கோபம் எழும்பாதபடிக்கு சாந்தம் உள்ளவர்களாய் ஒவ்வொரு பெண்களும் தங்களை அலங்கரித்து கொள்ள உதவி செய்யுங்க. ஆம் ஆண்டவரே, ஒவ்வொரு ஆண்களும் ஆண்டவரே வேலை பார்க்கிற இடங்களிலே சாந்த குணம் உள்ளவர்களாய் தங்களை வெளிப்படுத்த உதவி செய்யுங்க. ஆம் ஆண்டவரே, சாந்த குணம் காணப்படும் பொழுது ஆண்டவரே பூமியை சுதந்திரித்து கொள்ள முடியும் ஆண்டவரே. நீங்க உங்க வழியை பிள்ளைகளுக்கு போதிப்பீங்க ஆண்டவரே. அப்போ உங்க பிள்ளைகளுடைய சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிந்திருக்கட்டும் ஆண்டவரே. அப்படியாய் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் சாந்தத்தினால் இந்த இன்றைக்கு நீர் அலங்கரிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த சாந்த குணத்துக்கு சாந்த கனிக்கு விரோதமாய் என்னென்ன கிரியைகள் ஒவ்வொருவருக்குள்ளையும் காணப்படுகிறதோ அவைகளெல்லாம் இன்றைக்கு அழிக்கப்படட்டும் அப்பா. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சாந்த குணத்தினாலே கர்த்தர் நிரப்பி குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தினாலே நீங்க நிரப்புறதுக்காய் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.